This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு eligible. ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் content share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வாழைக்காய் பொரியல் தான் பார்க்க போறோம். இந்த வாழைக்காய் பொரியல் வெறும் 5 நிமிஷத்துல நம்ம ஈஸியா ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். எல்லா ரைஸ்க்கும் இது ரொம்ப நல்ல காம்பினேஷனா இருக்கும். வாங்க இந்த வாழைக்காய் பொரியல் எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல ஒரு பேன் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். ஒரு பெரிய வெங்காயம் சின்ன பீஸா கட் பண்ணி நான் ஆட் பண்ணிருக்கேன். ஒரு 5ல இருந்து 6 பல் அளவுக்கு பூண்டு லைட்டா இடிச்சுட்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா வாழைக்காயை ஆட் பண்ணிடலாம். வாழைக்காயில இருக்க தோல் எல்லாத்தையும் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன பீஸா கட் பண்ணிட்டு கழுவிட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்னைக்கு ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இப்போ வாழைக்காய் ஃபுல்லா ஆட் பண்ணியாச்சு. 2 நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி சிகப்பு மிளகாய் தூள் நான் ஆட் பண்றேன். இந்த பொரியலுக்கு ரெட் சில்லி பவுடர் மட்டும் போட்டா போதும், கொத்தமல்லி தூள் எதுவும் போட தேவையில்லை. அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் அதையும் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது எல்லாம் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு 2 நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. மிளகாய் தூளோட பச்சை ஸ்மெல் போகணும், அதுக்காக தான். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வாழைக்காய் குக் ஆகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊத்திக்கலாம். நான் இன்னைக்கு 1 கப் அளவுக்கு தண்ணி ஊத்துறேன். தண்ணி ஊத்திட்டு மீடியம் ஃபிளேம்ல வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் குக் பண்ணா போதும், நமக்கு வாழைக்காய் குக் ஆயிடும். இப்போ நான் 5 நிமிஷம் குக் பண்ணிருக்கேன். எனக்கு இந்த அளவுக்கு குக் ஆயிருக்கு. இந்த ஸ்டேஜ்ல பொரியல்ல உங்களுக்கு லைட்டா தண்ணி இருக்கும். அது ட்ரை ஆகிறதுக்காக 2 நிமிஷம் மட்டும் சிம்ல வச்சு குக் பண்ணிக்கோங்க.
இப்போ நான் 2 நிமிஷம் சிம்ல வச்சு குக் பண்ணிருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா குக் ஆயிருக்கு. தண்ணி ஃபுல்லா ட்ரை ஆயிருச்சு. இப்போ வாழைக்காய் ஃபுல்லா நல்லா குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஃபைனலா கொஞ்சமா கொத்தமல்லி இலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிளான வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிருச்சு. இது நம்ம ரொம்ப ஈஸியா ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். இது எல்லா விதமான ரைஸ்க்கும் ரொம்பவே நல்ல காம்பினேஷனா இருக்கும். இந்த வாழைக்காய் பொரியலை இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.